அதிமுகவின் அடுத்த மாநாடு கலக்குகிறாரா பன்னீர்செல்வம்? மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னே சொல்லலாம் நண்பர்களே. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அடுத்த மாநாட்டில் கலக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நிச்சயமாக பன்னீர்செல்வம் பார்த்திங்கன்னா தள்ளப்படுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் பார்த்திங்கன்னா இருக்குது அப்படின்ற மாதிரி தகவல்கள் என்பது வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே நண்பர்களே, நிச்சயமாக அதிமுகவுடைய அடுத்த மாநாட்டின் காரணமாக பல்வேறு விதமான திருப்பங்கள் அப்படின்றது நடக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் அதிமுகவிலேயே சில விதமான ட்விஸ்டடு, ஓகேங்களா, ட்விஸ்டடு முடிவுகளை பார்த்திங்கன்னா எடுக்க அதிமுகவினர் திட்டத்தை போட்டுக்கொண்டு இருப்பதாக தகவல்கள் அப்படின்றதும் நமக்கு கிடைக்கப்பெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அதிமுகவினரை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்த மாநாடுகளால் கதிகலங்கி போய் நிற்பதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவும் முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எப்படி பார்த்தாலுமே ப்ளஸ் யாருக்காக இருக்கக்கூடும் அப்படின்றத பார்க்கத்தான் வேண்டும் நண்பர்களே. பஞ்சும் நெருப்பும் சேர்ந்தால் பத்தி கொள்ளும் என்பது அனைவருக்கும் தெரியும் நண்பர்களே. இதே போலத்தான் அரசியல் சார்ந்த மாற்றங்கள் அப்படின்றது தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வருகிறது அப்படின்னே சொல்லலாம் நண்பர்களே. அந்த ஒட்டுதல் என்பது தொடர்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுவதாக நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்கப்பெற்றிருக்கு அப்படின்னே சொல்லப்படுகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நிச்சயமாக, ஓகேங்களா, நிச்சயமாக நம்முடைய தமிழகத்தில் நடைபெறப் போகின்ற அடுத்தடுத்த மாநாடுகள் நிச்சயமாக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் எதிர்பார்க்கப்பட முடிகிறது நண்பர்களே. அதிமுகவில் அடுத்தடுத்த மாநாடுகளின் காரணமாக, ஓகேங்களா, ஏகப்பட்ட விதமான அறிவிப்புகள் வெளியாகிக்கிட்டு இருக்கிறத நம்மளால் தொடர்ந்து பார்க்கப்பட்டு கொண்டு வருகிறதை பார்க்க முடிகிறது நண்பர்களே. நிச்சயமாக அதிமுகவின் அடுத்தடுத்த மாநாடுகளால் கதிகலங்கி போய் நிற்குமா அப்படின்றத ஏகப்பட்ட விதமான விஷயங்களோடு பார்க்க வேண்டியது தான் இருக்கிறது. ஸோ அதனால் வெயிட் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா. என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் அப்படின்றத நம்மளால் எதிர்பார்க்கவும் படுகிறது நண்பர்களே. ஸோ அடுத்தடுத்து வரப்போகின்ற ஒரு ஒரு விதமான தகவல்களும் ஒரு ஒரு மாதிரியான நிகழ்வுகளை நடைபெற்று கொண்டிருக்கிறதை நம்மால் உணர முடிகிறது நண்பர்களே. ஸோ அதனால் வெயிட் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக பெரும் திருப்பங்கள் அப்படின்றது நடக்கும் அப்படின்றத இங்கே உறுதிப்படுத்தப்படுகின்ற ஒரு சூழலாக உருவெடுக்கிறது அப்படின்னே சொல்லலாம் நண்பர்களே. திமுகவிற்கும் அதிமுகவிற்கும்.